அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஆண்டு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவின் 2025ஆம் யூபிலி ஆண்டு. இந்த ஆண்டு முழுவதும் இயேசுவின் இறைமையை நாம் கொண்டாட வேண்டும், இயேசுவின் ஆளுமையை நாம் போற்ற வேண்டும் என்று திருத்தந்தை அழைப்பு விடுத்துள்ளார்கள். எனவே மாதா தொலைக்காட்சி வழியாக இந்த ஆண்டு முழுவதும் இயேசுவின் ஆளுமை என்னும் தலைப்பில் உங்களோடு இறை வார்த்தையின் ஒளியில் இயேசுவின் ஆளுமையின் பல்வேறு பரிமாணங்களை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆளுமை என்னும் சொல் நல்ல ஒரு சொல்லாடல். ஆங்கிலத்தில் பர்சனாலிட்டி என்று சொல்கிறோம். பர்சன் என்பதிலிருந்து தான் பர்சனாலிட்டி வந்திருக்கிறது. ஆள் என்பதிலிருந்து ஆளுமை வந்திருக்கிறது. ஒரு ஆளுடைய ஆளுமை என்றால் என்ன? அவருடைய தோற்றம், நடை, உடை, பாவனைகள், அவருடைய சொல்லாற்றல், அவருடைய பணிகள், அவருடைய கொள்கைகள், அவருடைய வாழ்வு அனைத்தும் இணைந்ததுதான் ஒருவரின் ஆளுமை. இயேசுவின் ஆளுமையில் பல்வேறு பரிமாணங்களை நாம் பார்க்கிறோம். நற்செய்தி நூல்கள் அவற்றையெல்லாம் நமக்கு பல்வேறு தளங்களில் தந்திருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு முழுவதும் இயேசுவின் ஆளுமையை இறை வார்த்தை வழியாக நாம் அறிந்து இயேசுவை போற்றுவோமாக, இயேசுவை போல நாமும் வாழ்வோமாக. இன்று இயேசு கடவுளின் மகன் என்பதோடு இந்த இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரை நாம் தொடங்குகின்றோம். இயேசுவின் ஆளுமையின் முதல் தொடக்கமே அவர் கடவுளின் மகன் என்பதுதான். லூக்கா நற்செய்தி 1:32 நாம் வாசிக்கின்றோம். இயேசுவை பற்றிய தூதருடைய முன்னறிவிப்பு, அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். ஆகவே இயேசு உன்னத கடவுளின் மகன் என்று அழைக்கப்படுகின்றார். மத்தேயு நற்செய்தி 16:16 சீமோன் பேதுரு இயேசுவை பற்றிய நம்பிக்கை அறிக்கையை வெளியிடுகிறார். நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன். ஆகவே இயேசு இறை மகன், இயேசு கடவுளின் மகன் என்பதுதான் அவரது ஆளுமையின் முதல் தொடக்கம், முதல் பெருமை. இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு. கிபி 325ஆம் ஆண்டு நைசியா பொதுச்சங்கம் கூடியதன் 1700 ஆண்டுகளை இன்று நாம் நிறைவு செய்கிறோம். திருத்தந்தை அவர்கள் அதை பற்றியும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நைசியா திருச்சங்கத்தில் இயேசு மெய்யான மனிதன், மெய்யான கடவுள் என்று திருச்சங்கம் அறிக்கையிட்டது. இந்த ஆண்டு அதை நாம் நினைவு கூறுகிறோம். இயேசு மெய்யான மனிதன், மெய்யான கடவுள். அவர் உண்டாக்கப்பட்டவர் அல்லர், அவர் கடவுளோடு இருந்தவர் என்று இந்த நைசியா பொதுச்சங்கம் அறிக்கையிடுகிறது. இயேசு கடவுளின் மகன் என்று நாமும் அறிக்கையிட்டு அவரை போற்றுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.